வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஸ்டீஃபன் கோஃபியோட 7 ஹேபிட்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். 3 ஹேபிட் நான் பேசிட்டேன். ஸ்டீஃபன் கோஃபியோட புக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் புக்கு. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா பல விஷயங்கள் கற்றுன்னு இருக்கலாம். இதில் பல விஷயங்களை நான் முன்னாடியே பேசியிருக்கிறேன். நேற்று நான் பேசியிருந்தபோது 4 குவாட்ரண்ட்டை பற்றி பேசினேன். இந்த 4 குவாட்ரண்ட் என்னோடய ஃபேவரட் டாபிக் உள்வாங்கினது ஐசனோவர்ஸ் மேட்ரிக்ஸ்ன்னு சொல்கிறது. அதை பற்றி நேற்று தெளிவாக பேசினேன். Q2 ஏன் இம்பார்ட்டண்ட்டு, Q2 இல்லாமல் நீங்கள் ஏன் ஒன்றுமே பண்ண முடியாது, வாழ்க்கையில் முன்னேறணும்னா Q2 ஏன் இம்பார்ட்டண்ட்டுங்கிறத பற்றி தெளிவாக நேற்று பேசினேன். ஸோ உங்கள் டாஸ்க்கை வந்து டெய்லி நீங்கள் இப்போ எழுதினா போகாது, எது அர்ஜென்ட் எது இம்பார்ட்டண்ட்டு பார்க்கணும். செல்ஃபோனோட ப்ராப்ளமை பற்றி சொன்னேன். அது எப்படி கைரேகை போகிற மாதிரி நானே தேய்க்கிறது உண்டு, நீங்கள் எல்லாருமும் தேய்ப்பீங்க. அதனால் ஒரு 1 hour down time அது ஒரு நாளைக்கு செல்ஃபோனை நீங்கள் வைக்கணுங்கிறத உங்களுக்கு நான் சொன்னேன். இன்றைக்கி அடுத்த விஷயமா சொல்கிறேன். Any relationship, business, friends, personal ரிலேஷன்ஷிப்பில் 3-4 விஷயமாக நீங்கள் பண்ணலாம். ஒரு லூஸ் லூஸ் ரிலேஷன்ஷிப் பண்ணலாம். அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்களும் லூஸ் பண்ணுவீங்க, உங்கள் அப்பனண்ட்டும் லூஸ் பண்ணுவான். வின் லூஸ் ரிலேஷன்ஷிப், நீங்கள் ஜெயிக்கிறது இன்னொருத்தன் தோக்கிறது, இது அட்வர்சரியல் ரிலேஷன்ஷிப். இதுதான் மோஸ்ட் ஸ்போர்ட் நடக்கும். மூணாவது லூஸ் வின் ரிலேஷன்ஷிப், நீங்கள் நிச்சயமாக தோற்றுருவீங்க, இன்னொருத்தன் ஜெயிச்சிருவான். இதுவும் ஒரு அட்வர்சரியல் ரிலேஷன்ஷிப் ஸ்போர்ட்டில் நடக்கிறது. நீ ஜெயிச்சியா நான் தோத்தேனா, இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு ரெண்டும் கன்ஃபரண்ட் பண்ணிக்கிறது. கடைசியில் இருக்கிறது வின் வின் அப்ரோச். இந்த வின் வின் அப்ரோச்சுக்கு நார்மலாக பேரலே கிடையாது. ஏன்னா இந்த வின் வின் அப்ரோச்சே நம்மளுக்கு மென்டாலிட்டிலேயே கிடையாது. நம்ம எப்போதுமே வின் லூஸ் லூஸ் வின்ல தான் இருப்போம். இல்லாட்டா லூஸ் லூஸ், எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா உனக்கு 2 கண்ணு போச்சு, நான் ஜெயிக்கணும், நான் தோத்தேன்னா நான் பழி வாங்கணும். இதுதான் ஹியூமன் நேச்சர். இது மாதிரி தான் நம்ம ஒருத்தரை ஒருத்தர் எப்போதுமே டீல் பண்ணிக்கிறது. வாழ்க்கையை நாசமாகிறதுக்கு கூட இதுதான் காரணம். ஆனால் வாழ்க்கையில் ஜெயிக்கிறவங்கிறவன் எப்போதுமே வின் வின் அப்ரோச் எடுத்துகிட்டு போவான். வின் வின் அப்ரோச் எடுக்கிறச்ச ஒரு 2 பாயிண்ட் உங்கள் அப்பனன்ட் ஜெயிச்சானா நம்மள ஒரு 4 பாயிண்ட் ஜெயிக்க விடுவான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். அது மாதிரி நீங்கள் விடலைன்னா வாழ்க்கை உங்களை தான் பின்னாடி லாங் டேர்மில் அஃபெக்ட் பண்ணும், உங்களை மென்டலி ஃபினிஷ் ஆஃப் பண்ணிடும். எஸ்பெஷலி வெரி சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறவங்க 4 பாயிண்ட் உங்களை ஜெயிக்க விடுவான். 4 பாயிண்ட் நீங்கள் ஜெயிச்சாதான் உங்களுக்கே தெரியாமல் 6 பாயிண்ட் அவனை ஜெயிக்க விடுவீங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவனும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒருத்தனை அடித்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா வாழ்க்கைக்கே அர்த்தமே கிடையாது. அதனால இது ரேஸ் இல்லை, இது காம்படிஷன் கிடையாது, ஸ்போர்ட்டு கிடையாது, இது வந்து வாழ்க்கை. வாழ்க்கையில் யார் தோற்று போனாலும் பெட்டராக இருக்கும். ஒருத்தர் உங்களால் பெட்டரானார்னா தேவையில்லாமல் ஒரு எதிரியாவார். அது எதுக்கு நம்மளுக்கு? ஆனால் சிலது உண்மையை பேசுறச்ச சில பேர் உங்களை ஹர்ட் ஆனாங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராப்ளம். இதனால தான் என்னோடய பிரின்சிபல் இதுதான். நான் திருத்தின்ற principle, criticise the policy not the person. அதாவது ஒருத்தரோட ஆக்ஷனை நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணணும், ஸ்பெசிஃபிக்காக கிரிட்டிசைஸ் பண்ணணும். ஆனால் அந்த பர்சனை கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. I can criticise your act, but I cannot criticise the person. அதாவது நான் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணணும், அதனால நான் ஜட்ஜை பர்சனலாக கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. நான் பர்சனலாக ஜட்ஜை கிரிட்டிசைஸ் பண்ணால் தான் கண்டெம்ட். பட் இந்த ஜட்ஜ்மெண்ட் இதனால தான் தப்பு அப்படின்னு சொன்னால் அது கிரிட்டிசிசமே இல்லை. இது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாடம். என் கேமராமேன் சரியாக வீடியோ எடுக்கலைன்னு வேணா நான் அவனை கோச்சிக்கலாமே தவிர, அவன் மனுஷனே இல்லைன்னு அவனை கோச்சிக்கிறது நான் தான் பண்ணுற முட்டாள்தனம். எல்லாரும் மனிதன். அந்த பிரின்சிபலை நம்ம மறக்கவே கூடாது. நான் பேசின வீடியோ அவனுக்கு பிடிக்காம போகலாம், என்ன சார் நீங்கள் மொக்கையாக பேசிட்டீங்கன்னு அவன் சொல்லலாம். அதுக்கு அவனுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. அதே மாதிரி நீ கேமராவை சரியாக பிடிக்கல இன்னைக்கு, நீ சரியாக பார்க்கல, எடிட்டிங் டீமுக்கு சரியாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலன்னு நானும் சொல்லலாம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் என் படத்தை அவன் ஒழுங்காக எடுப்பான். நான் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணி வீடியோவாக போடுறதுக்கு மாதிரி நான் பார்க்குறதே கிடையாது. ஏன்னா என் டீம் மேலே இருக்கிற எனக்கு கான்ஃபிடன்ஸ். அந்த டீமுக்கு நான் எம்பவர் பண்ணிடுறது, ட்ரஸ்ட் அண்ட் எம்பவர். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தப்பு நடக்காமல் இருக்காது. தப்பு நடக்கிறது ஒரு டு எரர் is human அப்படின்னா அது மாதிரி நடக்கிறது. இதை தான் நான் சொல்கிறேன் வின் வின் ரிலேஷன்ஷிப். அவங்கள நான் மதிக்கிற வரைக்கும் அவங்க என்ன மதிப்பாங்க. அவங்களே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நம்ம ஒழுங்காக எடுக்கணும். நான் தலைவாடுற ஹேபிட்டே எனக்கு கிடையாது. ஆனால் நான் உட்காந்தோடனே ஒரு சீப்பை வச்சு வார ட்ரை பண்ணுவாங்க. அதை 2 நிமிஷத்தை நான் கலைச்சிருவேன். But that shows the care they have. இதுதான் வின் வின் ரிலேஷன்ஷிப்புங்கிறது. இந்த வின் வின் ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா பாதி பேர் தோத்துட்டாங்கன்னா வாழ்க்கையே சுவாரஸ்யம் போயிடும். நீங்களும் உங்கள் ஒய்ஃபோ இல்லாட்டா நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டோ ரெண்டும் வந்து யார் ஜெயிச்சாங்கன்னு நினச்சிங்கன்னா, ஹிந்தியில் அமிதாப் பச்சனும் ஜெயபாதுரியும் ஒரு சினிமா எடுத்தாங்க, அபிமானு. அது மாதிரி ஒரு படம் தமிழில் வந்து தான் என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, சூரியகாந்தின்னு படம் பேர். அதில் வந்து ஜெயலலிதாவும் முத்துராமன்கிற ஆக்டரும் நடிப்பாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பொறாமை போட்டி வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு. அதனால் ஜெயலலிதா ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்டாக இருக்கிற முத்துராமன் தோத்துட்டே இருப்பார். அது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த விட்டு கொடுக்கறது, ஒய்ஃப் ஜெயிச்சா நம்ம ஜெயித்த மாதிரி நம்ம நினைக்கிறது, இது ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. நான் ஆண் சிங்கம், நான் அவளை டாமினேட் பண்ணுவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோட கேவலமான விஷயம் ஒன்றும் கிடையாது. லைஃபுங்கிறது காம்படிஷன் கிடையாது. அதனால் இந்த யூடியூப் உலகத்தில் கொலாப் அப்படின்னு சொல்லுவாங்க, கொலாபரேஷன். இப்போ என் டிவியில் என்னோடய இதே வீடியோவில் என் நண்பன் மதன் கௌரி வந்தார், ஹெச் வினோத் வந்தார், என் ஃப்ரெண்ட் சுந்தர் வந்திருக்காரு. இதெல்லாம் கொலாபரேட் பண்ணுறோம். இதனால எனக்கு தான் கெயினே தவிர அவங்களுக்கு கெயினுங்கிறது ரொம்ப கம்மி. அவங்க ஆல்ரெடி எல்லாருமே ரொம்ப பாப்புலர், நம்மளுக்கு தான் கெயின். இப்போ வினோத் இன்னொரு சேனலுக்கு போனால் அங்கே போய் பேசினா அது ஒரு கான்ட்ரிபியூஷன். என்னை ஹெல்ப் பண்ண எல்லா யூடியூப் சேனலுக்கும் நான் பேட்டி கொடுக்கறது உண்டு. செந்தில் சேனலில் ரெகுலராக வருவேன். ஏன்னா செந்தில் தான் எனக்கு ஃபஸ்ட் பிரேக் கொடுத்தாரு. ஜீவ சதாப்தம் சேனல்லையும் நான் வருவேன். நான் TV18 இருக்கும்போது சதாப்தம் எனக்கு நிறைய, ஜீவ சதாப்தம் எனக்கு நிறைய பிரேக் கொடுத்தாரு. இதுதான் கொலாபரேஷன். ஒரு ஒரு வாட்டி அங்கே நான் போகிறச்ச எனக்கு ஏதாவது நீ கொடுன்னு கேட்டதாக நான் கேட்டதே கிடையாது. எந்த டிவி சேனல்லையும் காசு வாங்கினது கிடையாது. இது என்னோடய லைஃப் பிரின்சிபல். நீங்கள் டிவி சேனல் அந்த காலத்தில் இப்போ கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் எந்த டிவி சேனல் போனாலும் காசு கொடுப்பாங்க. சில டிவி சேனலில் ஃபோர்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்போல்லாம் டிரைவர் வந்து கூப்பிட்டு போவான், அந்த டிரைவர் கையில் கொடுத்துட்டு வந்துடுவேன். இது வந்து ரொம்ப கிளியர். இது இன்டர்டிபெண்ட் திங்கிங். இதனால எனக்கும் பெனிஃபிட்டு, அவங்களுக்கும் பெனிஃபிட்டு, ரெண்டு பேருமே சேர்ந்து ப்ராக்ரஸ் பண்ணுறோம். இதை வந்து இன்டர்டிபெண்ட் திங்கிங் அப்படிங்கிற வார்த்தையில் சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட்டு. செந்தில் மேலே நான் ஒரு நாளைக்கு டிபெண்ட்டாக இருந்தேன். இன்றைக்கி நான் செந்திலுக்கு என்ன பண்ண முடியும்னு பார்க்குறேன். ஒரு நாளைக்கு ஜீவா என்னை கூப்பிட்டா தான் சான்ஸுன்னு இருந்தது. இன்றைக்கி நான் ஜீவாவுக்கு என்ன உதவி செய்ய முடியும்னு தான் பார்க்குறேன். அப்படி தான் இருக்கணும் வாழ்க்கை. அதை விட்டுட்டு யார் ஃபஸ்ட்டு யார் செகண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு தைரியம் இருக்கணும். அதனால் தைரியம் வந்து உங்களோட வேலையை நீங்கள் கரெக்டாக போகிற தைரியம் இருக்கணும். அதனால் கம்பேஷன் அண்ட் கன்சிட்ரேஷனும் வேணும். உங்கள் எதிரி கீழே விழுந்துட்டான்னா அவனை தூக்கி விடுற அளவுக்கு வேணும். எல்லாமே போர் கிடையாது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரால்ஃப் நடாலும் ரோஜர் ஃபெட்ரரும் ரெண்டு பேரும் கம்பீட் பண்ணது தான். ஃபெட்ரர் ரிட்டையர் ஆகும்போது பயங்கரமாக இருந்தது ரால்ஃப் நடால் தான். அதே மாதிரி நடால் ரிட்டையர் ஆனப்போ ஃபெட்ரர் ஒரு ரொம்ப நல்ல மெசேஜ் எழுதியிருந்தார். ரெண்டு பேரும் பெரிய காம்படிட்டர்ஸ், ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப கம்பேஷனேட்டாக இருந்தாங்க. அது மாதிரி உங்கள் மென்டாலிட்டி ஒரு அபண்டன்ஸ் மென்டாலிட்டியாக இருக்கும். எனக்கு இருக்கிறது எனக்கு இருக்குது, எல்லாருக்கும் இங்கே உலகத்தில் சோறு இருக்குது, எல்லாருக்கும் படைக்கிற அளவுக்கு ஆண்டவன் இருக்கான். எல்லாத்தையும் நானே பிடுங்கணும்னு நினச்சேன்னா பிடுங்க முடியாது. என்கிட்ட கேட்பாங்க பல பேர், நீங்கள் வந்து ஏன் ஸ்பான்சர் வச்சுக்க மாட்டீங்க? என்னோடய மெயின் சேனல் இந்த சேனலில் மேபி முடியாது, பட் என் மெயின் சேனல் தான் எவ்வளோ வேணால் ஸ்பான்சர் வைக்கலாம். ஸ்பான்சர் வச்சேன்னா என்னோடய மெசேஜ் டைல்யூட் ஆகிடும். நான் நினைக்கிறத பேச முடியாது. எனக்கு பட வைக்கிறதுக்கு எங்கள் அப்பாவே சேர்த்து வச்சுட்டு போயிட்டார். 3 வேளை சாப்பிடணும், ஒரு 5-6 ஷர்ட்டு வேணும், 5-6 பேண்ட்டு வேணும், அது எங்கள் அப்பாவே வச்சுட்டு போயிட்டார். இதுக்கு மேலே எனக்கு வேணுங்கிற க்ரீடும் எனக்கு கிடையாது. அது மாதிரி க்ரீடு இருந்தால் நான் உருப்படவும் மாட்டேன். அதுதான் கரெக்டாக புரியும். எப்போதுமே எங்கள் டீமில் ஒரு பாலிசி உண்டு. 4 பேர் போகணுன்னா இன்னொரு 3 பேர் வச்சுருப்போம். ஏன்னா இன்னொரு 3 பேர் ட்ரெயின் ஆட்டோன்னு. ஸோ எங்கள் டீமில் 3 சேனலுக்கு 6, 7, 8 பேர் இருப்பாங்க. எல்லாரும் அவங்க வேலையை செய்வாங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் இருக்கும். நான் நினைக்கக்கூடாது நான் இன்னும் 2 பேரை 3 பேரை குறைச்சிட்டு கரெக்டாக அந்த சம்பளத்தை நான் மிச்சம் பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துன்னு போகலான்னு நான் நினைக்கவே கூடாது. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது மேட்ச் இல்லை, கேம் இல்லை. 2 பேரும் ஜெயிச்சாதான் உலகம் ஓடும். அதனால் இந்த சக்ஸஸ்ஃபுல் பீப்புளுங்கிறவங்க வின் வின் ரிலேஷன்ஷிப்பை தான் பிடிப்பாங்க. அதை தான் நீங்கள் பண்ணணும். அப்துல் கலாம் பாருங்கள், எப்போதுமே வின் வின் ரிலேஷன்ஷிப் தான். அதனால தான் இன்றைக்கும் அவரை நம்ம நினச்சிக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.